காவேரியில் 2 லட்சம் கண்ணாடி தண்ணி போச்சுன்னா எப்படி இருக்கும்? இங்கே பாருங்கள், தண்ணியே இல்லை பாருங்கள். அந்த காவேரி ஆற்றங்கரை ஓரத்தில் இந்த கோயிலும் இந்த ஆறும் ரொம்ப அழகாக இருக்குது. அதை பாரு, நம்ம ரெண்டு போலீஸ் வருதுங்க. செமையாக இருக்குது. சரிங்க. ஆ.
சிந்திரியா நீ சுப்பரியா அடி வாங்குவ.
மலைக்கோட்டை செமையாக தெரியுது பாருங்க.
வீரா சும்மா இரு, தண்ணி
இந்த லைட் தான். ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிட்டு அடுத்த வேலை. ஸ்ரீ ரங்கநாதர். இதை பார்த்தீங்கன்னா வந்து ஜம்புகேஸ்வர், ஏன்னா திருவண்ணக்காயல் கோயில் பேர், இடம் பேர் திருவண்ணக்காயல். ஸ்ரீரங்கம் பக்கத்துல இருக்குது இந்த கோயில். இத்தனை வருஷம் நம்ம வந்து இந்த கோயில் தெரியல. ஆ கோயிலுக்கு வந்திருக்கோம் பாப்போமா? ஆ போகிற டைமில் இந்த பாப்பா வந்து என்ன பண்ணிட்டா, லூஸ் மோஷன் போயிட்டான். அது சொல்லிட்டேனே. திருவண்ணைக்காயலம்மா கோயில் பேர் திருவண்ணை காவல் ரே. என்னம்மா சம முன்னாடி போங்க நீங்கள், இல்லாட்டி நானும் மொபைல் not அலோடாமா. யாஸ்வி ஏன் பில்லரில் வேற லெவலில் இருக்கு. ம் அது நடந்து போ.
இருக்காரு சிவன் இருக்காரு, யானை
முனிவரில் முருகர் நினைக்கிறேன், முனிவர். இந்த பில்லர் ஒரு ஒரு பில்லர் 4 தூண்கள் பாரு, வேற இருப்பா.
கும்பிட்டு இருக்காரு.
ஆ எப்படி செதுக்கியிருக்காங்க பாரு பில்லரு.
முருகர் பிள்ளையாரு.
இங்கே பாரு, இந்த இதில் பாரு, சிலை பாரு.
இங்க பாரு முருகர் பிள்ளையாரு.
என்னப்பா அது ஒரு கோயில் தான்ப்பா. அதுவுமே அதான் மலைக்கோட்டை கோயில் தான்.
பார்த்து விழுந்துடாத.
நின்று பார்த்தீரா?
தாத்தாட்ட போறியா? அங்கே நின்னு.
சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. இதான் இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். ஓ அதான் ஃப்ரண்ட் அப்படியே போகலாம் நினச்சேன். அது 2000 லட்சம் தான் சொன்னார். ஆ வாமா. பார்த்தீங்கன்னா திருச்சி சங்கீதாவுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு வந்தாச்சு. ஏய், எல்லாம் சுற்றிட்டு வந்துட்டீங்களா? ஆ? பார்த்தீங்கன்னா காவேரி ஆற்றங்கரை ஓரத்தில் நாங்கள் வந்து இப்போ கல்லணை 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 பார்க்க போயிட்டு இருக்கோம். ராஜராஜ சோழன், ராஜராஜ கரிகால சோழன் கட்டின கல்லணை டேமை பார்க்க போயிட்டு இருக்கிறோம். புல்லு வயல் பொன்னி நதி ஓரத்தில் என்ற பாட்டு இதுதான் கரெக்டாக இருக்கும். இந்த வரி நல்லா ஒரு அழகா இருக்கு. அழகான விவசாயம்.
நல்லா எள்ளு கண்ணு நல்லா.
என்ன ஆட்டுறதா எடுக்கிறீங்களா?
ஆ, அதெல்லாம் கொட்டிருச்சு.
ஓ,
ஆ, கீழே கிடக்குது பாரு.
கருப்பு எள்ளு,
ஆ,
கருப்பு இல்லையா?
இல்லை, கருப்பு எள்ளு இல்லை, வெள்ளை எள்ளு இருக்கு, கருப்பு எள்ளு இருக்கு.
அப்போ இது என்ன எள்ளு? வெள்ளை தானே அது? ஓ, கீழே போட்டால் எப்படி எடுப்பீங்க மொத்தமாக ரோட்டில்?
ஏன் கூட்டிக்கிட்டு வரேங்க பாரு.
ஆடு பெருக்கி எடுத்துருவீங்க.
ஆ,
குப்பையெல்லாம்
எல்லாம் கொட்டிடுவோம், வீட்டில் அள்ளிக்கிட்டு போவோம்.
இல்லை, கூட்டும் போது மண்ணெல்லாம் சேர்ந்து வராதா?
மண் வராது, இதான் ரோடாச்சே.
ஆ, அதனால பிரச்சனை இல்லை.
ஆ,
ம். ஆ,
அது வரும்.
எல்லாம் இதிலே போட்டுறீங்களா? கல்லணை வந்தாச்சு. இங்க பாருங்க, கல்லணை பாலத்து மேல் பயணம் செய்ய போகிறோம். No entry for heavy vehicles. Car போகலாம், ஹெவி வெஹிக்கிள் போக முடியாது. இங்கே தான் வந்து ஜூஸ் குடிச்சேன் ஞாபகம் இருக்கா?
ம்.
ஆ, இப்போ புதுசாக ஒரு பிரிட்ஜ் வேறு கட்டிருக்காங்கப்பா அந்த பக்கம்.
ம்.
டிராஃபிக் ஆகுதுன்னு புதுசாக பிரிட்ஜ் கட்டிருக்காங்க பாரு. இதான் அந்த அப்பயே அவன் எப்படி யோசிச்சிருக்காரு, மூணாக பிரிச்சிருக்காரு பார்த்தியா? மூணு வழியே போவோம். இது நாகப்பட்டினம் சைடு போவோம், இந்த சைடு நான் கடலூர் பக்கம் போவோம், நாகப்பட்டினம் சைடு போவோம், அப்புறம் ராமேஸ்வரம் சைடு போவோம்.
சரி, காருக்குள்ளே வந்து விழுந்துருவான் போல.
பாரு, நேரா பாரு, மூணாக பிரிச்சுது. ராமேஸ்வரம் சைடு, நாகப்பட்டினம் சைடு, கடலூர் பக்கம். இந்த ஒரு காவேரியே இந்த கல்லணை தான் மூணாக பிரிக்குது. மூணு வழியாக போகுது. இதில் காட்டி அவர் கட்டாமல் இருந்தால் என்ன ஆயிருக்கும்னா ஒரே வழியாக போயிருக்கும்.
In 200 meters, turn right onto State Highway 22.
மொத்தமாக நேரம் நாகப்பட்டினம் போய் மொத்தமாக கரைஞ்சிரும், கடலில் கலந்துரும். இப்போ மூணு வழியாக போகிறதுனால விவசாயத்துக்கு அவ்வளோ பயனாக இருக்குது. தெரியுதா? அவர் பாரு, அப்போ எவ்வளோ யோசிச்சிருக்காரு பாரு, ராஜராஜ சோழன்.
Turn right onto State Highway 22.
அதனாலதான் சோழன்.
அவர் தான் ராஜராஜ சோழன். தெரியுதா? எலிஃபண்ட் மேலே இருக்காரு பாரு, அவர் சிலை.
ராஜராஜ சோழன்.
தண்ணியே இல்லை. 2.5 லட்சம் கனஅடி தண்ணி போச்சுன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாரு. இதில்
ஏது சொர்க்கம்?
கரிகால சோழனின் மணி மண்டபம் பாருங்க. வாங்க வாங்க வாங்க. எங்கடா வாடா, அங்கே போய் பார்ப்போம் வாடா, டேம் பார்ப்போம் வாடா. அது ஃப்ரிட்ஜில் சாப்பிடக்கூடாதுடா, ஆயிடா. நம்ம ஆட்டுக்குட்டி பாடுறா, ஆட்டுக்குட்டி தொடுறியாடா? டேய் வாடா ஆட்டுக்குட்டி. அப்புறம் நீ நாளை கழிச்சு மட்டன் ஆயிடுவேன். இதான் கல்லணை அணைக்கட்டு. தமிழ்நாடு சூடு சூடு பாருங்க. பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க யானைக்கு. யானைக்கு இப்போ தான் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. சரிதா? வா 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 வா. கல்லணையின் அற்புதம் கரிகால சோழனினால் கட்டப்பட்டது. இங்கே பாருங்க, எங்கள் தீரா ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்க வந்திருக்கிறா. இல்லைப்பா யாஸ்மி இங்கே தான் இருக்கிறியா? நீ வந்திருக்கியா பாப்பா? நீ குட்டி பிள்ளை, நீ தீரா மாதிரி இருக்குமோ வந்த நீ. இவர் இவனும் கல்லணையை பார்க்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறான். இவனும் இவரும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கான்னு நினைக்கிறேன். என் மாம்சு. நீ இவனும் ஃபர்ஸ்ட் டைமாடா? நீ ஃபர்ஸ்ட் டைமாடா? ஆ ஆ நீ ஃபர்ஸ்ட் டைம் தானே வந்திருக்கிற கல்லணை பார்க்கறதுக்கு?
நாங்களும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம், குடும்பத்தோட வந்திருக்கோம்.
ம் ஏ ம்
ராஜராஜ சோழன் பார்க்க.
ராஜராஜ சோழன் கட்டின.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லுமா.
ஓகே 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 okay, போகலாம் போகலாம் போகலாம். அணைக்கட்டு வா, காருக்கு போயிடலாம். தண்ணியே இல்லை. ம் இடம்
எங்க தெரியுது ஒண்ணு? வேலோடு ஒரு வாடி வேலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டுமே.
அந்த இதில் குளிக்காம தண்ணி ஓடுற தண்ணி தானே. போன அதே இதில் தான் போகணும், அதே இதில் தான் வரணும். இப்போ இந்த பிரிட்ஜு போட்டாங்க பரவாயில்ல.
இந்த கிளைமேட் இந்த பாட்டு தான் கரெக்டா இருக்கும். போட்டோமே பசி வந்தா ரொட்டாரு மல்லிக்கு சேவல் தட்டா. கல்லணை கல்லணை.
இருக்கும் இது.
என்ன
Thank you.
ஃபோன் கொடுங்க,
ஃபோன் குத்து தாத்தாக்கு.
இறங்குனோடனே பாருங்க எப்படி கப கப கபான்னு இருக்கு.
ஃபோன் கொடுங்க.
கபான்னு ஆச்சிட்டு கொடுத்துட்டு போறான் தாத்தாட்ட.
தரமாட்டியா?
பாவம் அழுவாங்க தாத்தா அப்புறம்.
ஆமாம், கொடுங்க.
ஃபோன் வேணும், ஃபோன் வேணும்.
யாருக்கோ ஃபோன் பண்ணி பேசிட்டு
என்ட்ரன்ஸ் இந்த ரோடு சூப்பராக இருக்கும்.
ஆ, உள்ள வரைக்கும் போகிற மாதிரி இருக்குது.
உள்ள வரைக்கும் போயிடும் இது. இல்லைன்னா நம்ம அங்கேருந்து நடந்து வரணும் தூரம். நாங்கள் இங்கே வந்து தங்கிடுவோம்.
முடியாத முடியல. கோயிலுக்குள்ள அந்த காலத்து கோயில் ஹோட்டல்.
நல்லா காம்பவுண்ட் வேலை எவ்வளோ பஸ் இருக்கு பாரு. இதுதான் கோயில் உள்ளதான்.
ம்,
போன பஸ் ஸ்ரீனிவாஸ் தேவி ஹோம் ஸ்டே ஸ்ரீரங்கம்.
நம்ம தங்கணும் அந்த ரூம் பின்னாடி. அது இந்த பில்டிங் தங்கணும்.
காட்டுச்சு.
ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்திருக்கோம் பாருங்க. எங்கே வந்திருக்கோம் தீரக்குட்டி? ஸ்ரீரங்கமா? எங்கே இருக்குது ஸ்ரீரங்கம்? ஆ, எந்த ஊரில் இருக்குது ஸ்ரீரங்கம்? திருச்சியில் சொல், திருச்சியில். ம், வா மேட்டில் நாடு, மேட்டில் நாடு, மேட்டில் சூடு, வெயில் பயங்கர சூடாக இருக்குது பாரு. நீ கோயில் ஸ்ரீரங்கத்தில் ஆல்மோஸ்ட் இன்னைக்கு திருச்சியில் வந்து 38 டிகிரி செல்சியஸ் ஆமாப்பா. பார் சாமி பார், ஒன்றும் செய்ய முடியாது, வெயில் அப்படி தான் இருக்குது. தீரா பார். ஆ, இதாப்பா அந்த தெப்பக்குளம் உள்ள. ஏம்மா இங்கே எவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது.
இங்கதான் உட்கா கூட யானை கூட உட்காந்துருக்காங்க.
ஏன் நல்லா கிடையாது, அது சும்மா கல்.
புலி சிங்கவாய்.
ம், சிங் ஆலி ஆலி. ஓ, இங்கே செமையாக இருக்குது. இதுக்கு வேறு சர்மா மாதிரியே இருக்குது. சர்மா. ஸ்ரீரங்கம் கோபுரம் வாசல் கோயிலுக்கு பின்னாடி பாருங்க, இந்த அம்மன் சன்னதி இருக்குது. இது ஒரு பச்சை குளம், தெப்ப குளம். சூடு சூட கால் கீழே வச்சிடாத, சூடும் தெரியுதா? இந்தா. ஆமாம், இங்கே தான் எடுத்தோம். இங்கே தான் நாங்கள் முன் காலத்தில் ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். இப்போ ஆதி காலத்துலேருந்து இந்த காலத்துக்கு வந்திருக்கோம் ஃபோட்டோ எடுக்க. இவங்க தான் முற்காலத்து ராணி. இவங்க வந்து ராணியோட இளவரசி.
நான் சொன்னேன் இங்கதான் வந்து போட்டோ
தாயார் சன்னதி எங்க? சூடு சூடு. இதான் தாயார் சன்னதி கோயில் போயிட்டு இருக்கிறோம் பாருங்க.
சூடு தங்கம்.
என்ன பரமபதையா, பரமதலையா, பரமபதம், அதான் சொர்க்கவாசல்.
பரமபதம்ன்றது ஒரு கேம்.
ஏவர் ஏ பாப்பா, எல்லாம் கோயிலெல்லாம் கூடி தான் இருக்கு. எல்லாம் சாமி கோயிலெல்லாம் கூடி தான் இருக்குது. ஒரு 4 மணி மேலே திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் பார்த்து ஆர்வத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து ஏமாந்துட்டாங்க. அதனால் எப்பயுமே சீக்கிரம் வந்து பழகணும். இன்னைக்கு நான் பால் பொங்கல், ஸ்ரீரங்கத்தில் பால் பொங்கல் வந்து செம்மையாக இருக்கும். பால் பொங்கல் சாப்பிட வந்திருக்கிறோம் பாருங்க.
ஆ தூக்குறேன் பாரு. தாயார் சன்னதி. இது பின்னாடி எக்ஸிட் அவ்வளோதான். இது பின்னாடி யாஸ் தீரவா. தாயார் சன்னதி கோயில் பாருங்க. ஏய் சவுண்டு போடாத.
தூக்கி காமிச்சாதான் தெரியும்.
என்னம்மா?
இந்த மரத்தை காட்டு.
வெறும் வில்வம் மரம் அது.
அது எப்படி இருக்கு பாரு.
ம்.